என்னோட பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா தற்கொலை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தற்கொலை பண்ணிட்டாக்கா இதோட முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டேன். தற்கொலை பண்ணிட்டு அந்த இறந்த ஆத்மாவோட நிலைமை என்ன நிலைமை நல்லா இருக்கும், அடுத்த பிறவி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். தற்கொலை செய்து இறந்த ஆத்மாவோட நிலைமைங்கிறது இதை விட கொடுமையாக இருக்கும். ஒரு ஆத்மா வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த செய்ய முடியுமா கேட்டாக்கா ஆண்களுக்கும் செய்ய முடியும், பெண்களுக்கும் செய்ய முடியும். பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு 15 செகண்ட் நைட்டு தூங்கும் போது தன்னோட கை கால்கள் கட்டப்பட்டோ இல்லைன்னா யாராவது கட்டி வச்ச மாதிரியோ செயலிழந்து போகுது அப்படின்னாக்கா அது எதனால நடக்குன்னா ஒரு ஆத்மா வந்து நம்ம கூட வந்து அது உடலுறவு கொள்ற மாதிரி அதை உணர முடியும். அதை மற்ற எந்த ஒரு விஷயமும் அவங்களால இது பண்ண முடியாது. துராத்மாக்கள் ஒரு சில வீட்டுல இருக்கா இல்ல அது இருந்தா இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸை காட்டுமா நீங்க கேக்குறீங்க. ஒரு வீட்டுல வந்து பல்லி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். சில வீட்டுல எல்லாம் பல்லி இருக்கிற பல்லி இறந்து கிடக்கும். அந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ் இருந்ததுனாக்கா அங்க துராத்மாக்கள் இருக்கு. எந்த ஒரு வீட்டுல உயிரினங்கள் வராதோ, பறவைகளோ மற்ற விஷயங்கள் வராம இருக்கும், அந்த வீட்டுல ஒரு துராத்மாக்கள் குறி இருக்கு அப்படிங்கறத நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு துராத்மாவோ இல்ல ஒரு சில விஷயத்த கெட்ட இது இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு அந்த ஸ்மெல்லை பத்தி நீங்க கேட்டதுனால சொல்றேன். இது நம்ம ஹோட்டல் முன்னாடி சாப்பிட்ட இடத்த தொடப்பாப்புல கிளீன் பண்ணாம இருந்த அந்த துணி பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்லுங்கிறது நம்மளோட வீட்டுல இருக்கு. புளிப்பு கலந்த ஒரு ஸ்மெல் இருக்குன்னு சொல்லுவாங்க. துர்நாத்தம்னு நான் சொல்ல முடியாது, அதை வேற மாதிரியான ஒரு ஸ்மெல்லுங்கிறது அது கண்டிப்பா இருக்கு. இதுவும் இப்ப நம்ம இங்க எடுக்கிற நம்ம ஸ்டுடியோ பக்கத்துலயே ஒரு சம்பவமே நடந்திருக்கு. எனவே அதை அழைச்சது இங்கே அது ஒரு சம்பவமே நடந்தது, நான் பார்த்திருக்கேன். இந்த நம்ம எதிர் பக்கத்துலயே ஒரு விற்காத ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. பல வருஷமா போராடி இருக்கேன், விற்க முடியல. அந்த இடத்துல என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற, தொழில் கலைத்துறை அரசியல் தடை நீங்க, seivinai, பேய், துஷ்ட சக்திகள் மற்றும் மாந்திரீக சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். கொற்றவை மந்திராலயம், சென்னை மற்றும் கோவை. தொடர்புக்கு 9360359352.
ஏன் கேட்குறேன்னாங்க, நம்ம சென்னை தானே, வீடு மாறுறதானே வேலையே, ஒரே வீட்டில் இருக்க முடியாது நம்மளால. ஸோ அப்படி இருக்கப்போ ஒரு வீடு, நாங்கள் போன வீடு வந்து அங்கே போனதுலேருந்து டவுன்ஃபால் தான். என்ன பிரைட்டான லைட் போட்டாலும் சரி, எவ்வளோ பவர்ஃபுல்லான பெயிண்ட் அடித்தாலும் சரி, இப்படி தான் இருக்கும் அந்த வீடு. ஸோ எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. எனக்கு பேய்கள் எனக்கு பிடிக்கும், ஆனால் நம்பிக்கைலாம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கப்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, என்ன இது இப்படி இருக்கே அப்படின்னு. அதனால தான் கேட்குறேன், இருக்காத மாதிரி விஷயங்களை அது சென்ஸ் பண்ண முடியுமா?
இல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம அதாவது துராத்மாக்கள் ஒரு சில வீட்டுல இருக்கா இல்ல அதை இருந்தா இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸை காட்டுமா நீங்க கேக்குறீங்க. இப்ப துராத்மாக்கள் இருக்கா இல்லையா இதை வந்து ஒரு எளிய முறையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, ஒரு வீட்டுல வந்து பல்லி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். பள்ளிங்கிறது ஒரு வீட்டுல இருந்தாக்கா நேர்மறை சக்தி இருக்கும்னு அர்த்தம். பள்ளிங்கிறது ஒரு வீட்டுல இல்லை, அந்த அடிக்கடி இந்த ஒரு சில வீட்டுல எல்லாம் பள்ளி இருக்கிற பள்ளி இறந்து கிடக்கும். அந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ் இருந்ததுனாக்கா அங்க துராத்மாக்கள் இருக்கு. இல்லைன்னா அங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். எந்த ஒரு வீட்டுல உயிரினங்கள் வராதோ, இந்த காக்கையோ இல்லை மற்ற பறவைகளோ மற்ற விஷயங்கள் வராம இருக்கும், அந்த வீட்டுல ஒரு துராத்மாக்கள் குறி இருக்கு அப்படிங்கறத நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுல வச்சிருக்க செடியும் சரி, இன்னும் மற்ற ஒரு சில விஷயங்களும் சரி, வீட்டுல இருக்க குடும்ப பெண்களுக்கும் சரி, ஒரு சில விஷயங்களை நம்ம காட்டிட்டு இருக்கோம். நீங்க கேட்டீங்க ஒரு ஒரு பேட் ஸ்மெல் வருமா அப்படின்னு சொல்லிட்டாக்க, அதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம். ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. நம்ம அதை சார்ந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். நீங்க கேட்க கேட்க நான் சொல்றேன். ஒரு சின்ன ஒரு துராத்மாவோ இல்லை ஒரு சில விஷயத்த கெட்ட இது இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு அந்த ஸ்மெல்லை பத்தி நீங்க கேட்டதுனால சொல்றேன். இந்த ஹோட்டல்ல கடையிலலாம் நம்ம சர்வர் வந்து ஒரு இது நம்ம ஹோட்டல் முன்னாடி சாப்பிட்ட இடத்த தொடப்பாப்புல, அந்த துடைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சிலர் அதை கரெக்டா யூஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, க்ளீன் பண்ணாம இருந்த அந்த துணி பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல்லுங்கிறது நம்மளோட வீட்டுல இருக்கும். அந்த மாதிரி ஒரு புளிப்பு, அந்த புளிப்பு கலந்த ஒரு ஸ்மெல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல்லுங்கிறது அது கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல்லு கண்டிப்பா ஒரு துர்நாத்தன்னு நான் சொல்ல முடியாது, அதை வேற மாதிரியான ஒரு ஸ்மெல்லுங்கிறது அது கண்டிப்பா இருக்கும்.
அங்க இருந்து அதை கிளியர் பண்றது வேலையால கிளம்புறது நல்லதா?
இல்லை, அதை கிளியர் பண்ணாம அதுக்காண்டி நம்ம ஒரு எலிக்காக நம்ம ஒரு வீட்டை கொளுத்த வேண்டாமே, அதை சரி பண்றதுக்கு என்னவோ நம்ம அதை பண்ணிட்டு. இப்போ சொந்த வீடுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? வாடகை வீடுன்னா நம்ம மாத்திட்டு போயிட்டு இருக்கலாம். சொந்த வீடுங்கும் போது இன்னொன்னு ஏன்னா எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா காரண காரியம் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே நடக்கிறது இல்லையா. இவன் இதை போய் அனுபவிக்கணுங்கிறது அதான் நம்மளோட ஊழ்வினை பயன் தானே. நீ இதை போய் இந்த ஆப்புல நீ உட்காரணும் அப்படின்னாக்கா அதை அவ தீர்மானிச்சது, அதுக்கப்புறம் தானே நம்ம வந்து உட்காரோம். அதை நம்ம சரி பண்ணிக்கணும். நம்ம மூலியமா அந்த இடம் சரியாகணும். இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்கு போனா நமக்கு அந்த விஷயம் சரியானுங்கிறது எழுதப்பட்டது. அப்ப அதுக்கு தான் அதை சார்ந்துதான் இதெல்லாம் நடக்குது. இப்போ ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருச்சு, ஒரு ஆத்மா கோளாறு இருக்கு, இல்ல ஒரு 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 சிலருக்கு வந்து செய்வினையால ஒரு சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அதை தீர்த்துக்கணும்னா அது எங்க அந்த காரண காரியம் இல்லாம நடக்க போறது இல்லை. அதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது நம்ம தீர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு பொதுவா பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு seivinai பண்றாங்க இல்ல ஒரு ஏவல் பண்றாங்க அப்படின்னாக்கா அதோட பாதிப்புங்கிறது ஒரு 12 வருஷம் இருக்கும். இந்த குறிப்பிட்ட சமயத்துல வந்து எங்காவது ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்களுக்கு என்னடா பிரச்சனை இருக்கு, அவன் கண்டினியூஸா அவனோட அந்த பிரச்சனையை தீர்த்துக்க போராட மாட்டான். நம்மளை சுத்தி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அதை நோக்கி தான் ஓடிட்டு இருப்பான். இதை எப்ப நம்ம தீர்த்துக்கலாம்னு நினைக்கும் போது அப்போ ஒரு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும். அந்த நேரத்துல அதை பயன்படுத்தி அதை சரியா அந்த ஆணிவேர் முதற்கொண்டு அதை பிச்சை இருந்தானா அவனோட வாழ்க்கையில இந்த 12 வருஷமும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. இடையிலேயே அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். நான் அதை அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருவான். இது இல்லாம நம்ம அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம்னா நம்ம 12 வருஷமும் ராஜா கூட கூஜாவாகி தெருவில் நிற்கிறோம்.
ஓகே, அதான் இப்போ அந்த பிறப்புங்கிறது போன பிறவியோட பலன் அப்படிங்கிற ப்ராசஸ் தான், ப்ரீ டிசைன் தான் ஆல்ரெடி.
இந்த பிறப்புங்க, அதான் முற்பிறவியில் நம்ம செஞ்ச நல்லது கெட்டதனோட வினை தான் வந்து இந்த பிறவியின் பயன். நாம பிறந்தது அதை வந்து நம்ம எப்படி வாழ்றதுங்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு விட்டு சொல்ற கர்மா.
ஓகே, இதை வாழ்ந்து தான் முடிச்சாகணுமா, இல்லை இப்போ எல்லாருக்குமே ப்ரெஷர் ஒரு பாயிண்ட்ல வந்துடும், அவங்களுக்கு தாங்கும் சக்தியை பொறுத்து அது தாங்குவாங்க இல்லை முடிச்சுக்குவாங்க. ஸோ இந்த பிறவி பலன் இப்போ உங்க ப்ராசஸ் படி கேட்குறப்ப, முப்பிறவி பலன் சொல்றப்ப அதை வாழ்ந்து தான் முடிக்கணுமா? சில பேர் குவிட் பண்ணிக்கிறாங்கல்ல, ஸோ அது கேட்குறேன், அது ஒரு ஆப்ஷனான்னு கேட்குறேன், அதுவும் டிசைன்ல இருக்குமா அப்படின்னா?
இல்ல, பல பேர் என்ன நினைக்கிறாங்க, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னா தற்கொலை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தற்கொலை பண்ணிட்டாக்கா இதோட முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிட்டு அந்த இறந்த ஆத்மாவோட நிலைமை என்ன நம்ம நல்லா இருக்கும், அடுத்த பிறவி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தற்கொலை செய்து இறந்த ஆத்மாவோட நிலைமைங்கிறது இதை விட கொடுமையாக இருக்கும். எதுவும் கிடைக்காது. நீ இதை விட நீங்க தெரு தெருவா தான் அலையணும். உன்னோட நிலைமைங்கிறது ரொம்ப மோசமா தான் இருக்கும். அப்புறம் எங்காவது ஒரு சாமியார்ட்ட அடி வாங்கிட்டு கிடக்கணும். இதுதான் நடக்கும். அந்த அதான் சொன்னேன் இல்லையா, அந்த அவனோட காலகட்டம், இந்த இறுதி காலம் எத்தனை நாளோ, அந்த ஆயுட்காலம் இங்க எப்ப எவ்வளவு காலத்தை இங்க ஜீவிக்கணுமோ அந்த காலம் வரைக்கும் அதோட வாழ்வாதாரங்கிறதுங்கிறது, அந்த ஆத்மாவோட வாழ்வாதாரங்கிறது ரொம்ப கொடுமையானதா இருக்கும். பலர் வந்து முட்டாள்தனமா நான் செத்துட்டேன்னா என்னோட இதெல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அது அது மாதிரியான ஒரு முட்டாள்தனம் இறந்த ஆத்மாக்கள் பல வந்து கொடுமை அனுபவிக்கிறது எனக்கு நான் ஒரு மாந்திரிகம்னா இதெல்லாம் நான் பல இதை நான் பார்த்திருக்கேன், பல கொடுமைகளை பல இதுவும் இப்ப நம்ம இங்க எடுக்கிற நம்ம ஸ்டுடியோ பக்கத்துலயே ஒரு சம்பவமே நடந்திருக்கு. எனவே அதை அழைச்சது, இங்கே அது ஒரு சம்பவமே நடந்தது, அதை நான் பார்த்திருக்கேன். இந்த நம்ம எதிர் பக்கத்துலயே ஒரு விற்காத ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. பல வருஷமா போராடி இருக்கேன், விற்க முடியல. அந்த இடத்துல என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.
சரி சரி, நல்ல விஷயம். ஓகே, இப்போ உயிரை நம்ம எடுத்துக்கிறது தவறு, அது ஆஃப்டர் லைஃப்மே மோசமாக தான் இருக்குன்னு சொல்றீங்க சார். அந்த ஆத்மா வந்து நிறைவடையாம சுத்திட்டு இருக்கும் அப்படின்னு. உயிரை எடுக்கிறதுங்கிறது அது சரியான ப்ராசஸ் தான். ஏன்னா இப்போ அது ஒரு வாழ்வியலாக பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ ரவுடிங்க அப்படிங்கிறப்ப கெத்து, நான் உயிர் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு என்ன நடக்கும்?
இப்போ நம்ம இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில அதை நம்ம கோட் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் வாழ்றாரு அப்படின்னாக்கா அவர் வந்து இப்ப நல்லவரா கெட்டவராங்கிறோம், நல்ல விதத்துல பணம் சம்பாதிச்சாரு, தீய விதத்துல சம்பாதிச்சாருங்கிறது அடுத்த விஷயம். அவரு வந்து அவரோட குழந்தைகளை வளர்க்கிறாரு, அவரோட குழந்தைங்களுக்கு உண்டான எல்லாம் செய்யறாரு, ஒரு 7 தலைமுறைக்கு உண்டான அந்த அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் பண்ணிக்கிறார். இப்போ நான் இங்க சென்னையிலே நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு கஷ்டப்பட்டு வந்தாரு. அவர் ஒரு நிலையை அடையும் போது அந்த பணம் தர போதைங்கிறது அது ஒரு விதமா இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் நிறைய தவறுகள் செஞ்சாரு. அதுக்கப்புறம் என்னை நோக்கி வந்தாப்புல அவங்க குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது.
குழந்தை பிறப்புல ஒரு சில இது இருந்தது. அப்புறம் தத்து வேற எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இருந்தது. இப்போ அந்த ரெண்டு விஷயமா கூட சொல்லலாம். அது நம்ம இன்னைக்கு லைஃப்லயே போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன், இங்க நம்ம இதுல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் தன்னோட கர்மாலாம் நிறைய சம்பாதிச்சு வச்சாரு, நிறைய விஷயங்களை செஞ்சாரு. ஆனா தனக்கான வாரிசு இல்லை. தனக்கான வாரிசு இல்லைங்கும் போது என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு குழந்தைய தத்தெடுத்து தன்னோட சகோதரர்கள் இதுல இருந்து தத்தெடுத்து அந்த வளர்க்கிறாரு. அவருக்கான கோடிக்கு இங்க அதிக கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அவரோட சொத்துக்கு அவரை நின்னாக்க தண்ணி எடுத்து கொடுக்கறவங்க எல்லாம் எடுத்து கொடுக்கலாம், அத்தனை பேர் இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல ஒரு இட்லி கொடுக்கறதுக்கு அவருக்கு வழி இல்லை. இது எல்லாமே இல்லாம அத்தனை கோடி சொத்து இருந்தும் ஒன்றும் இல்லாம மண்ணோடு மண்ணா போயிட்டாரு. இது அவரை சேர்த்து வச்சதா இல்ல அவங்க அப்பா சேர்த்து வச்சதாங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப அதே போல இத்தனைக்கு இது இவர் வாழ்ந்து மறைந்த இப்ப சமீபத்தில் மறைந்த ஒரு கோடீஸ்வரர், கோடீஸ்வரர்னா அவர் மிகப்பெரிய. இப்ப அதே போல இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபர், அவர் இதே நிலைமையில தான் அவர் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவர். போராடி வந்தோன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணாரு. அவர் குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை சேர்த்து வச்சாரு. சேர்த்து வச்சுட்டு இவர் என்னன்னா இவர் குழந்தைங்களை ரொம்ப செல்லமா வளர்த்தாரு. அந்த குழந்தைங்களும் தான் தோன்றித்தனமா தான் வளர்ந்தது. நிறைய விஷயங்களை இது பண்ணிட்டு தான் சுத்திட்டு இருந்தது. அதாவது அவங்களுக்கு உண்டான அவருக்கு என்ன வரும்னா, என்னை பார்க்கும் போதெல்லாம் என் குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் நல்லா சேர்த்து வச்சுட்டேன் சாமி, எல்லாம் இன்னும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நான் போய் சேரலாம் அப்படின்னாரு. நீங்க இப்படி இதெல்லாம் ஒரு ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லுவோம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன நினைப்பாரு, நம்ம ஒவ்வொரு டைம் வந்து அன்னதானம் கொடுத்தா நம்மளோட கர்மா கரைஞ்சுன்னா அது அவருக்கு ஒருத்தர் சொன்னாராமா, அதனால வந்து சொல்லுவார் என்னோட இதெல்லாம் வேற, கர்மா கரைஞ்சுன்னா நான் அவர் செய்யற பாவங்களுக்கு அந்த கர்மா கரைஞ்சிருன்னு சொல்லிட்டு இது அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாரு. என் குழந்தைகள் எல்லாருமே நான் ஒரு 4 வீடு கட்டியிருக்கேன், சொத்து இவ்வளவு இருக்கு, எல்லாமே வெளியிலயும் இருக்கு வெளிநாட்டுலயும் இருக்கு, நல்லா நான் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த 2 குழந்தைகளுமே ஒரு விபத்துல இறக்க வேண்டிய சூழ்நிலை. இவர் மனைவி அந்த அந்த விஷயம் கேட்டு அந்த அம்மாவை இறந்து போயிட்டாங்க. இப்ப இத்தனை கோடி சொத்து இருந்தும் இவர் என்ன, இவர் புத்தி சுவாதீனம் எல்லாம் போயிட்டார். இது என்ன பண்ண முடியும், இத்தனை கோடி சொத்து இருந்தும் இது என்ன, இதே இது இதே அத்தனையும் சம்பாதிச்சு வச்சு அவங்க அப்பா அம்மா வளர்த்து விட்டு போனாங்க. அந்த பையனோட பையனுக்கு ஆட்டிசம் குறைபாடு, சுத்தமா நான் தான் யாருன்னே உனக்கு தெரியல, அந்த மாதிரி என்ன ஒரு சில இதெல்லாம் இருக்கு. இப்ப இதெல்லாம் எங்க வந்து முடியும்? நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம சந்ததிக்கு நம்ம நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டோம், பணம் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அது பின்னாடி அது என்ன அனுபவிக்கிறது நமக்கு தெரியுமா? ஆனா இதை தெரியாம பல பேர் வந்து கோடி கோடியா சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. நீ பணத்தை சேர்த்து வைக்கிறதோ இல்லையா, கர்மாவை தீர்க்கறதுக்கு என்ன வழியோ அதை யாரும் இங்க பாக்குறது இல்ல. இந்த கர்மா ஊழ்வினைங்கிற ஒரு விஷயத்த நினைச்சாவே இங்க பல தவறுக்கு முற்றுப்புள்ளி வரும். இப்ப நீங்க சொல்லல இல்லைங்களே, அந்த கையில கத்தி எடுத்துட்டு சுத்துறாங்க, இல்ல அதனால கொலை பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இத ஒரு உதாரணம். நம்ம என்னதான் கோடி கோடியா சேர்த்தாலும் என்ன இது பண்ணாலும் அதுக்குண்டான தண்டனைங்கிறது நம்ம நீங்க அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட வாரிசுங்கிறது என் வாரிசு தானே அனுபவிச்சுட்டு போனா, ஆனா அதோட கொடுமைங்கிறது மிக கடுமையா இருக்கும். அதுக்காண்டி வந்து உங்களோட இறுதி காலம் முடிஞ்சு நீங்க போய் ஜீவாத்மா, நீங்க அந்த ஆத்மா போய் தேவலோகத்துல இருக்க போறது கிடையாது. இதே பூலோகத்தில் அவர்கள் அனுபவிக்கும் கர்ம வினையை நீங்க பார்த்து கண்ணீர் விடுற காலம் வெகு தூரம்.
தெளிவான பதிலுங்க. ஒரே கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயமே அதுதான். 26ல யார் எந்த கட்சி ஆட்சி பிடிப்பாங்க அப்படிங்கிறது தான்.
இப்போ அது நீங்க ஒரே கேள்விங்கிறீங்க, அதுக்குள்ள நிறைய துணை கேள்வி எல்லாம் நிறைய வரும். இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாரு நம்ம உறுதியிட்டு அறுதியிட்டு உறுதியிட்டு யார் வருவாங்கிறது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஆனா ஒரு விஷயம் இப்போ போற போக்கில் என்னன்னா, அதுலயும் நிறைய கமெண்ட்ல வரும். என்ன வரும்னா, இதை நீ எப்படி சொல்லுவீங்க, அது நடந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு இதை வந்து நீங்க தான் கிளாரிஃபை பண்ணணும், ஏன்னா நீங்களே என்னைய வாதம் பண்றதுக்காக வந்திருக்கீங்க, அதனால நான் அதுக்கு உண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இப்ப 2019 இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி காலகட்டமா இருந்தாலும் சரி, இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னாக்கா, இது வரைக்கும் நம்ம சொன்னது நடந்ததுன்னா இது வரைக்கும் சொன்னது ஆணித்தரமா நடந்தது. 2024ல யாரும் அதுக்கு சொல்லிட்டு பல பேர் ஜகா வாங்கிட்டாங்க. 2024 தேர்தலில், இந்த பாராளுமன்ற தேர்தலில் அடுத்து மோடி தான் வந்து பாரத பிரதமரா வருவாரு, அறுதியிட்டு உறுதியிட்டு நம்ம தான் சொன்னோம். மூணாவது முறை அவர் அரியணை ஏறுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லியாச்சு. அதுக்குண்டான எல்லாமே அதை ஓடிட்டு இருந்தது, வாதங்கள் நிறைய ஓடிட்டு இருந்தது. அப்புறம் இடையில என்ன அப்படின்னு சொன்னாக்க, நிறைய பேர் எனக்கே நிறைய அரசியல்வாதிகளும் சரி, நிறைய கட்சி பிரமுகர்களும் சரி, நிறைய கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஐயா இந்த மாதிரி வந்து கருத்து கணிப்பெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு தான் இதாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம்னா, இந்தியா கூட்டணிங்கிற ஒண்ணு உருவாகும் போதே நம்ம சொன்னோம், அதுல இருந்து ரெண்டு கட்சிகள் பிரதான கட்சிகள் வெளியே போகும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி நடந்ததா இல்லையாங்கிறது வரலாறு செக் பண்ணா தெரியும். அதே மாதிரி நடந்தது. நான் என்னோட கொள்கையில நான் சொன்ன கருத்துல உறுதியா இருந்தேன், கண்டிப்பா மோடி தான் அரியணை ஏறுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த விஷயம் நடந்தது இல்லைன்னா, அதுக்கு அப்போ இந்தியா கூட்டணி வந்து கருத்து கணிப்புலாம் அதிகமா அந்த இதுக்கப்புறம் தேர்தல் ஓட்டு பதிவுக்கு அப்புறம் வந்து எடுத்த கருத்து கணிப்புல இவங்களுக்கு தான் வெற்றி வாகை அதிகமா இருக்கு, இவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்பவும் உறுதியா நான் சொல்லியிருந்தேன். அப்போ எப்ப சொன்னேன்னா, யார் இந்த ஒரு விஷயத்த நீங்க மனதில் வச்சுங்க, யாருக்காவது தைரியம் இருக்குமா, நாளைக்கு காலையில விடிஞ்சா ரிசல்ட், அன்னைக்கு 6:30 மணிக்கு உட்காந்து நான் பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில ரிசல்ட் வந்து அப்ப என்னை கூட கிண்டல் அடிக்கிற மாதிரி கூட கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து ஐயா நீங்க சொன்ன கணிப்பு நாளைக்கு தவறாயிருச்சுன்னா, இது வரைக்கும் நீங்க கணிச்ச கணிப்பெல்லாம் சரியா இருந்தது, இப்ப தவறாயிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு. நான் அப்பவும் சொல்லிட்டு தான் வந்தேன், கண்டிப்பா மூணாவது முறையாக அரியணை மோடி அவர்கள் பிரதமரா பதவி ஏற்பாரு, அதை எந்த மாற்று அப்ப இதை உறுதியா போடலாமா, போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அடுத்த நாள் காலையில ரிசல்ட் போகும்போது இவங்களுக்கு கொஞ்சம் பாதகமா இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அப்பவும் சொன்னாங்க, நீங்க சொன்னது கணிப்பு கண்டிப்பா மோடி தான் பிரதமர் வருவார் அப்படின்னு. அப்புறம் அதுல ஒரு சில கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க சந்திரபாபு நாயுடும் சரி, இவர் நிதிஷ்குமாரும் சரி நம்ப முடியாது, இவர் ஆட்சி கண்டிப்பா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்தியா கூட்டணி கூட சேர்த்து பயணிக்க போறாங்க. அப்போ நான் உறுதியா சொன்னேன், கண்டிப்பா இவர் தான் மோடி, அவங்க யாரும் வெளியே போக மாட்டாங்க, இவர் தான் அவருக்கு அரியணையருக்கு துணை நிற்பாங்கன்னு. அதே போலதான் நடந்தது, அதுதான் நடந்தது. இப்ப நடந்த நம்ம பாராளுமன்றத்துல இங்க தமிழக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தான் பெரிய லெவல்ல ரோல் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் தான் நடந்தது. இது எல்லாமே நடந்ததான்னு கேட்டா நம்ம சொன்னது அனைத்து விஷயமும், அரசியலா இருந்தாலும் சரி, கலைத்துறையா இருந்தாலும் சரி, மற்ற மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம சொன்ன விஷயம் நடந்ததா இல்லையானா, ஏன்னா நடந்ததுனா தானே அடுத்த ஒரு விஷயத்த சொன்னா நம்புவான். அப்ப இது அத்தனையும் நடந்தது. அறுதிட்டு அது உங்க கலைத்துறை, உங்களோட கலைத்துறையா இருந்தாலும் சரி, நம்ம சொல்லியிருக்கோம் இதுதான் நடக்கும், இதுதான் நடந்ததுன்னு. இப்போ சிவகார்த்திகேயன்ல இருந்தும் சரி, தனுஷ்ல இருந்தும் சரி, எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கேன் அந்த விஷயம். இப்போ ராயன் விஷயத்தை கூட இப்போ அவர் கோயில் கோயிலா எதுக்கு ஓடினாரு, இந்த ஒரு சில விஷயத்த நம்ம கோடிட்டு காட்டணும், அந்த ஒரு விஷயம் தான். அது போல வந்து 2026ல தமிழக சட்டமன்றத்துல யார் வந்து அரியணை அந்த சீட்ல உட்காருவாங்க, முதல்வர் நாற்காலியில் உட்காருவாங்க. முதல்வர் நாற்காலியில இங்க அதான் நம்ம ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டோம், நடிகர் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சீமான் ஒரு பெரிய அளவுல தாக்கத்தை கொடுப்பாரு. இப்ப இவங்கெல்லாம் ஒரு சேர்ந்த ஒரு கூட்டணியா, அதாவது நம்ம செந்தமிழ் சீமான் கூட நடிகர் விஜய் அவர்களும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு இன்னும் அதாவது டிஎம்கே கூட்டணியில இருந்து ஒரு 2 கட்சிகள் வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து இவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இவங்களோட கூட்டணி வலு சேர்க்கும். இல்லாத பட்சத்தில் டிஎம்கே தான் மறுபடியும் அரியணை ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க அந்த கூட்டணி இவங்களோட சரியா இல்லை இல்ல இதுல வந்து என்னன்னா, நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. இதை நம்ம இணைஞ்சு நம்ம மக்கள் தான், நம்மளோட தமிழ் மக்கள் தான் முக்கியம், எனக்கு தமிழ் தேசியம் தான் முக்கியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க தானே, அவங்களோட உங்களுக்கு என்ன பெரிய விஷயம் இருக்கு. அதை கையில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா இவங்க அந்த டிஎம்கேங்கிற ஆலமரத்துக்கிட்ட இவங்க போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. நீங்க என்னதான் யானையா இருந்தாலும் ஆலமரத்தை சாய்க்க முடியாது. அதுல இன்னொரு அவங்க சைடு என்ன ஒரு பாதகமான விஷயம் இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம முதல்வர் அவர்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில ஒரு பெரிய தாக்கம் உண்டா இருக்கும், சோர்வு உண்டா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை சார்ந்து அவங்க முன்னேற்ற போனாங்கன்னா ஒரு அவருக்கான மற்ற விஷயங்கள் சிறப்பா இருக்கும். நம்ம அதை ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருந்தோம். நம்ம துர்கா ஸ்டாலின் நம்ம பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல இவர் நாத்திகம் பேசுனாலும் அந்த அம்மா அவங்க ஆத்திகம் பேசுறவங்க, அவங்களோட அந்த தெய்வ வழிபாடு தான் இன்னைக்கு இவரோட முதல்வர் நாற்காலிங்கிறது இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம். இப்ப அடுத்தது அவங்களோட அந்த முதல்வர் நாற்காலி இல்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா இவங்க என்ன ஒரு சில விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா, ஆன்மீக ரீதியாவோ இல்லை ஒரு சில பரிகாரத்தை கையில் எடுத்தாங்கன்னா இவரோட தேக ஆரோக்கியமும் காப்பாற்றப்படும், அடுத்த நிலைமைக்கும் போகலாம்.
இந்த விஷயம் நானே ஃபீல் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு மெடிக்கல் வைஸ்மே எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, இந்த பக்கமும் எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. ஸ்லீப் பேரலைசிஸ்ன்னு சொல்லி சும்மா தூங்கினோம்னா முழிச்சிருப்போம், அமுக்கும், பக்கத்துலாம் நபர்கள் இருப்பாங்க, நம்மளால கூப்பிட முடியாது. இதுக்கு உங்க சைடு விளக்கம் என்ன?
இப்போ என் சைடு விளக்கம் என்னங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது சயின்ஸில் என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஒரு அதுக்கு வந்து ஆங்கிலத்தில், இங்கே நம்ம தமிழில் சொல்ல போனாக்கா அது அந்த அமுக்குவான் பேய்லாம் நம்ம கிராமப்புற வழக்கில் சொல்லுவாங்க, அமுக்குவான் பேய் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த அமுக்குவான் பேய் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ அது அந்த இதைத்தான் இப்போ வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த இது வந்து என்னன்னா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆய்வு நடத்துனாங்க. இது என்னன்னா சயின்ஸ் ரீதியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலகத்தில் இருக்க பெண்கள் கிட்ட எல்லாம், அதாவது பருவ பெண்கள் கிட்ட எல்லாம் என்ன, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்ககிட்ட எல்லாத்திட்டுமே ஒத்த கருத்து, அதாவது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு பொது வெளியில ஒரு ஏதோ ஒரு யூடியூப்லயோ ஒரு விஷயத்துலயோ டிவிலையோ அவங்க பேசிட்டு போல, பிபிசிலையும் அதுக்கு ஆவணப்படமா இருக்கு. அதை வந்து ஆவணப்படங்கிறது எல்லாத்தையும் போடல, அந்த எடுத்த அந்த அதோட அறிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறது. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இது எல்லா பெண்களுக்கும் பொதுவா இந்த மாதிரி இருக்கு. இது என்னன்னா, நைட்டு தூங்கும் போது ஒரு 15 செகண்ட் இந்த மாதிரி அவங்களுக்கு நைட்டு தூங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நம்மளோட வந்து மைண்ட் வந்து அதாவது நாம உறக்க நிலையில இருந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் போது, அந்த விழிப்பு நிலைக்கு வரும்போது நம்மளோட கை கால் நரம்புகள் இது வேலை செய்யறது இல்லை, ஒரு 15 செகண்டுக்கு செயலிழந்து போயிடுது. அதுக்கப்புறம் தான் வந்து செயல்பாட்டுக்கு வருது. அந்த இதைத்தான் வந்து இப்ப நீங்க குறிப்பிட்ட அந்த மாதிரியான நோய் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. சரி, ஓகே, இந்த நோய் தான் அப்படி ஒரு விஷயம் இருக்கு, சயின்ஸ் சொல்லிடுச்சு, நம்ம ஒத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியான நோயோட அறிகுறி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தாக்க, இப்ப இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, இது நான் வந்து சொல்ல, இப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு அந்த இறைப்பணியில இருக்கனாலேயோ ஒரு மாந்திர நான் என்ன சொல்லுவாங்க, இவங்க சொல்றதெல்லாம் கட்டுக்கதைம்பாங்க. இதெல்லாம் நான் சொன்னது கிடையாது, சயின்ஸ் ஆவணத்துல அவங்க குறிப்பிட்டது. இப்போ இந்த இது சம்பந்தமா அவங்க பேட்டி கண்டவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது ஒரு 15 செகண்ட் எங்களுக்கு இருக்கு, இந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு, அந்த நேரத்துல எங்களால எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னன்னா வந்து என்ன நடக்குது அப்படின்னாக்கா, என் பக்கத்துலயோ யாரோ உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு, இல்லை என்னை யாரோ போட்டு அழுத்துற மாதிரி இருக்கு, இல்லை என்னை யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்ற மாதிரி இருக்கு, இல்லை என்னை ஒரு பேய் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, தன்னை சுத்தி ஒரு அமானுஷம் நடக்குது. ஆனா இவங்க பேசுனது எல்லாமே வேற எதையும் சொல்லல, வேற ஒரு ஆள் வந்து அடிச்சான், இல்ல வேற ஒரு ஆள் வந்து அமுத்துறான், இல்ல வேற எந்த ஒரு விஷயமும் சொல்ல, இல்ல ஒரு மிருகம் வந்து தாக்குன்னு சொல்ல, ஒரு அமானுஷ்யமா ஒரு பேய்ங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்க குறிப்பிடுறாங்க. அந்த இது வந்து நம்ம என்னை போட்டு அழுத்துது, இல்லை என்னை வாட்ச் பண்ணுது, என்னை உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கு, என்னால செயல்பட முடியலன்ட்டு இதை அப்படியே ஒரு புறம் வச்சிருவோம். இப்ப நம்ம இங்க கதைக்கு வருவோம். இப்ப இது உண்மையா அப்படின்னு பார்த்தாக்கா, இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டாக்கா இருக்கா. இதை நான் தொடர்ந்து சில பெண்களுக்கு, வயது வந்த பெண்களுக்கு இது நடந்துட்டு இருக்கு. இதை வந்து யாருமே வந்து வெளியில சொல்றதில்ல, இதை அவங்களுக்கு சொல்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு அவங்க பல பேர் வந்து சொல்றதில்ல. இது இன்னைக்கும் இது காலகட்டத்துல இது நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன? சரி, இந்த மாதிரி டெய்லி நடக்குது, இதுக்கு ஏன் ட்ரீட்மெண்ட் தேவைப்படும்னா நம்ம அந்த உள்ள வந்து அதுக்கான கருத்து நான் சொல்றேன். அதுக்கப்புறம் ஏன் ட்ரீட்மெண்ட் இப்போ அதுக்கு வந்து என்ன சுகருக்கும் ஏதோ டயாபெட்டிஸ்க்கு உண்டான அந்த ஒரு இதை வந்து நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். எனக்கு அதை பத்தி நான் மருத்துவர் இல்லை, அதை பத்தி தெரியாது. அதை சொன்னதுனால எனக்கு மருத்துவர் ஒருத்தர் சொன்னதுனால சொல்லலாம். அது சார்ந்த ஒரு சில விஷயங்களை கொடுக்குறோம். ஆனா அது தீர்வு கிடையாது, இதுக்கு வந்து வைத்தியம் இல்லை அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். இப்ப நம்ம இங்க நம்ம கதைக்கு வந்தோம்னா இது என்ன பிரச்சனை வருதுன்னா, இது ஒரு ஆத்மா சார்ந்திருந்து இவங்க இது கூட கனெக்ட் பண்றாங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஏன்னா என்ன உடனே அப்படித்தானே சொல்லுவாங்க, ஒரு ஆத்மா வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த செய்ய முடியுமா கேட்டாக்கா ஆண்களுக்கும் செய்ய முடியும், பெண்களுக்கும் செய்ய முடியும். பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு 15 செகண்ட் நைட்டு தூங்கும் போது தன்னோட கை கால்கள் கட்டப்பட்டோ இல்லைன்னா யாராவது கட்டி வச்ச மாதிரியோ செயலிழந்து போகுது அப்படின்னாக்கா பண்ண முடியும். இப்போ அது எதனால நடக்குன்னா, ஒரு ஆத்மா வந்து நம்ம கூட வந்து அதாவது இந்த நிலையில என்ன ஆகுன்னா, இதை பல பெண்கள் சொல்ல தவிர்க்கிற ஒரு விஷயம். அது உடலுறவு கொள்ற மாதிரி செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு அதை உணர முடியாது. அந்த உணர முடியும், அதை மற்ற எந்த ஒரு விஷயமும் அவங்களால இது பண்ண முடியாது. இது வந்து சயின்ஸ் சொல்லுது 15 செகண்ட் இருக்கும், கிட்டத்தட்ட 20 செகண்ட்ல இருந்து ஒரு 35 செகண்ட் வரைக்கும் இது நீடிக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறு இருக்கு. இது நடந்துட்டு இருக்கு. இது நிதர்சனமா இப்ப காலகட்டத்திலையும் இன்னைக்கு இருக்கு. இல்ல பல பெண்கள் வந்து ஹாஸ்டல்ல இருக்கவங்களுக்குள்ள இது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கான தீர்வுன்னு பார்த்தாக்கா எங்கேயுமே அது கிடைக்கல. இதை டெய்லியும் அமுக்கிற மாதிரி இருந்தாக்கா சில பேர் அந்த நேரத்துல என்ன ஆகும்னு பார்த்தாக்கா, இப்ப ஆணுக்கு விந்துங்கிற மாதிரி பெண்ணுக்கும் நாதங்கிறது வெளிப்பாடு இருக்கும். அந்த ஒருத்தர் செக்ஸுவலா இது பண்ற மாதிரி நமக்கு நம்மளை போட்டு அழுத்துனாக்கா நமக்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு பயம், அந்த இதுல இருந்து பீதியில இருந்து வெளியே வர முடியாத நிலைமை இருக்கும். இப்ப இதுக்கு தீர்வுங்கன்னா இவங்க கொடுக்குற மாத்திரையோ எதுவுமே இதாகல. அப்போ இங்க என்ன மெயினா இருந்து என்ன ரோல் பண்ணுதுன்னா, ஒரு ஆத்மாங்கிற ஒரு விஷயம் வந்து உள்ள உட்காந்து தன்னோட தேவையை தீர்த்துக்கவோ இல்லை மற்ற விஷயத்துக்காகவோ அது பயன்படும் போதுதான் இந்த ஒரு விஷயங்கிறது நடக்குது. அப்போ அதுக்கு உண்டான ஒரு சரியான ஒரு டூல் மூலியமா நம்ம அதை சரி பண்ண, இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, நம்ம அதுக்கு உண்டான நம்ம அந்த சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஒரு ஆத்மா கோளாறு இருக்கும். அந்த ஆத்மாங்கிறது நம்ம அந்த பேயிங்கன்னு சொன்னா தானே அது தெரியும். அந்த இருந்தா அது அவங்க கிட்ட இருந்து வெளியே கிளம்புறதுக்கோ அவங்கள விட்டு போறதுக்கோ என்ன ஒரு அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்களும் மற்ற விஷயத்தை நம்ம கையில் எடுத்து செய்யும் போது அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு அவங்களுக்கு வந்தோம்னா அவங்க வாழ்நாளே அது வராது. வந்ததா இல்லை வேணாலும் அதை வேணா அதை நீங்க பொது வெளியில கூட நீங்க அதை அதுக்கான சாத்தியக்குரிய இருக்கு. இது அவங்க நான் அதுக்காண்டி நான் சயின்ஸை நான் குறைச்சி மதிப்பில்லை. இங்க அவங்களால முடியாத ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். இந்த இதுக்கான பலன் கிடைச்சதா அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடைச்சது. இதான் உண்மை. இது என்ன ஆகும், இது நாளடைவுல என்ன ஆகும்னாக்கா இர்ரெகுலர் பீரியட் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட் ஒரு 3 நாள் 5 நாள் அவங்களுக்கு நார்மலா இருக்கிற இதுக்கள் வந்து அப்படியே 6 நாளுங்கிறது கன்னிவா இருக்கும், 10 நாளா இருக்கும், 15 நாளா இருக்கும். இதே இது 6 மாசம் கூட நீடிக்கும். 6 மாசம் நீடிச்சவங்களை எல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 6 மாசம் தொடர்ந்து 6 மாசம் அவங்களுக்கு ஒரு அசௌகரியம் ஆயிரும் இல்லையா? 6 மாசம் தொடர்ந்து இதாக இருக்கும். இந்த மாதிரியான பாதிப்பு, அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குறைஞ்சது 3 நாள் இல்லைன்னா 5 நாளைக்கு மேல இந்த இர்ரெகுலர் பீரியடோ அந்த பிசிஓடி ப்ராப்ளமா வருது அப்படின்னாக்கா தன்னை சுற்றி ஒரு அமானுஷம் ஏதோ ஒன்று இருக்குங்கிறத அவங்கள கண்டிப்பாக உணர்ந்துக்குவாங்க. இவங்களால ஒரு கோயிலுக்கு போகிறதோ இல்லை மற்ற விஷயங்கள் ஈஸியாக பண்ணுறதோ முடியாது. இதுதான் முதல் ஸ்டெப். நம்ம கிட்ட ஏதோ ஒரு ஆத்மா குடிகொண்டு இருக்குங்கிறது. இது பயமத்திற்காக சொல்ல, இது ஆனா இப்ப வயிற்று வலி உள்ளவனுக்கு தானே அந்த மாத்திரையோட தேவை புரியும். அதனால அவங்களுக்கு பட்டவங்களுக்கு தானே அதோட வேதனை தெரியும். இதை பல பெண்கள்கிட்ட அவங்களே சொல்லுவாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்ப இதை வந்து தீர்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ சரியான ஆள் மூலியமா அதை நம்ம தீர்த்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். இது ஒரு சிலர் அந்த குடும்ப வாழ்க்கையவே பிரிச்சு விட்டுரும். ஒரு சில விஷயங்கள் அதை பிரிச்சு, இது ஆணுக்கும் நடக்கும், இது பெண்ணுக்கும் நடக்கும். இதை 74 வயது ஒரு பெண்ணுக்கு கூட இப்ப சமீபத்துல இதே இந்த மாதவிடாய் பிரச்சனை வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது என்ன இது இப்படி மருத்துவத்துல இது மிராக்கலா, இதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு போய் கரூர்ல இருக்காங்க, அவங்களுக்கு போய் அந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சு கொடுத்து இப்போ இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அப்ப இது நம்ம எதை என்னங்கிறது அதை மற்றவங்க தான் அறிவுஜீவிகள் தான் புரிஞ்சு கொள்ளணும். நான் யாரை குறைச்சோ கூட்டியோ மதிப்பிடலை. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன், அதுக்குண்டான பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க.
தெளிவான இயல்பான உண்மையான பதில். உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.